Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் கறி தோசை தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிற வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு தக்காளியும் வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கி வரும். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நான் வந்து கொத்துக்கறி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 300 கிராம் கொத்துக்கறி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெயிலேயே வந்துட்டு கொத்துக்கறி நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கிக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். உங்களுக்கு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா வந்து கொத்துக்கறி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ நம்ம கறி தோசைக்கு தேவையான கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முட்டையை நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கறி தோசை மதுரையில் ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒன்று. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஈஸியாக நம்மளே வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து ரொம்ப மெல்லிசாக தோசை ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த கறியெல்லாம் போடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து தோசை ஃபுல்லாக படுற மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் வந்து முட்டையை நல்லா ஊற்றிக்கங்க. இதுக்கு மேலே கொத்துக்கறியை வந்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுக்கு நல்லா அந்த ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த முட்டையோட அந்த கொத்துக்கறியும் நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். நம்ம திருப்பி போடும்போது பிரிஞ்சு வராது. மேலே லைட்டாக மல்லி இலை தூவிக்கங்க. தோசை கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், வெந்துடுச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான கறி தோசை வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.